RK நகர் தொகுதியில வெளியூர்ல இருந்து பலரை கொண்டு வந்து குவிச்சிருக்காங்க. பல ரவுடிகளை கொண்டு வந்து போலீஸ் குடியிருப்பிலே தங்க வச்சிருக்கதா OPS அணி வேட்பாளர் மதுசூதன் குற்றம் சாட்டியிருக்காரு. ஜெயலலிதா மறைவை அடுத்து RK நகர் தொகுதியில ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இதுல சசிகலா அணி சார்பா TTV தினகரனும் OPS அணி சார்பா மதுசூதன் அவர்களும் போட்டியிட இருக்காங்க. இந்த நிலையில மதுசூதன் செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது, தொகுதியில யாராவது உள்ளூர்காரன் இருக்கானா? ஆயிரக்கணக்கில் வெளியூர்ல இருந்து இறக்குமதி செஞ்சிருக்காங்க. தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாதவன் தான் வந்திருக்கான். தினசரி பணப்பட்டுவாடா நடந்துட்டு இருக்கு. 500 1000ன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. ரவுடிகளையும் கூச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் ரவுடிகளாதான் இருக்காங்க. போலீஸ் குடியிருப்புலயே ரவுடிகளை தங்க வச்சிருக்காங்க ஐயா. தண்டையார்பேட்டை போலீஸ் குடியிருப்புக்கு போய் பாருங்க. எங்கெல்லாம் போலீஸ் குடியிருப்பு காலியா இருக்குதோ அங்கெல்லாம் தங்க வச்சிருக்காங்கன்னு மதுசூதன் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.